அபி கார்ஸில் லோ பட்ஜெட் வண்டி ஒன்று வீடியோ பண்ணுறோம் பாருங்கள் சார். 2003 மாடல் ஹூண்டாய் சான்ட்ரோ, ஸ்போர்ட்ஸ் வண்டி மாதிரி எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ஓனர் தான் சார். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. அதே மாதிரி 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு சார். இப்போ தான் எஃப்சி எடுத்திருக்காங்க. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெண்டே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். இப்போ தான் DO பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் வண்டி சார். 2003 மாடல் ஹூண்டாய் சான்ட்ரோ ஜிங் ப்ளஸ்ஸு, ஸ்போர்ட்ஸ் எடிஷன் மாதிரி எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு நல்ல கலர், Black colour. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் வண்டியில் இருக்கும். லெதர் சீட் கவர் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் வண்டி சார். குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே பிராண்ட் நியூ டயர் தான். உள்ள கம்பெனி செட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்கும் தெளிவாக இருக்கும் சார். வண்டி இப்போ தான் வந்தது. ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தான். குவாலிட்டி பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. இந்த வண்டி கொடுக்க போகிற ப்ரைஸு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆகுது சார். குவாலிட்டியான வண்டி மட்டும்தான் இப்போ வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வண்டி வெறும் 68,000 ரூபாய்க்கு கிடைக்கும் சார். ரெண்டு ஓனரு, 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, எல்லா டாக்குமெண்ட்டும் கரண்ட்டில் இருக்குது. ஏன்னா சாண்ட்ரோலாம் நிறைய மார்க்கெட்டில் இன்றைக்கி மூவ்மெண்ட் ஆகிற வண்டி தான். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி சார். அபி கார்ஸுக்கு வண்டி வந்துருச்சு. இந்த வண்டி நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஓட்டி பழகிறவங்க யூஸ் பண்ணலாம். லாங்கில் கொண்டு போகலாம் சார். மைலேஜ் எல்லாம் 20 கம்பல்சரி கிடைக்கும். சின்ன டென்ட் கூட வண்டியில் இருக்காது. ஏன்னா இப்போ தான் எஃப்சி போயிட்டு வந்த வண்டி. அப் டு டேட் உங்களுக்கு 5 வருஷம் டாக்குமெண்ட் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி ஆயில் சர்வீஸ் எல்லாமே ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான். அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். Leather seat cover, company set எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸ் கூட கரண்ட்டில் இருக்குது சார். இந்த வண்டி வெறும் 68,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸடாக கிடைக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி 29 வரைக்கும் கரண்ட்னா உங்களுக்கு 2014 மாடல் வண்டி எடுத்தீங்கன்னா தான் 29 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் வரும். இந்த வண்டி 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது சார். கண்ணாடி கிராக்கெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்கும் சார். எல்லாமே இது ஆல்ட்ரு பண்ண வண்டி தான், ஸ்போர்ட்ஸ் மாடல் மாதிரி. வண்டி ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து எல்லாமே சர்வீஸ்லாம் செக் பண்ணியாச்சு. இந்த வண்டி தாராளமாக நீங்கள் லாங்கில் 300-400 கிலோமீட்டர் கொண்டு போகலாம் சார். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.